பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொல்ல போகிறோம். இயல்புகள், குணாதிசயங்கள், ரகசியங்கள் அப்படி ஃபுல். அதாவது உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்கன்னா இது அதனுடைய ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக கொடுக்க போகிறோம். அதுபோல் இருபத்தி ஏழு நட்சத்திரம் அஸ்வினி முதல் ரேவதி வரைக்கும் உள்ள நட்சத்திரங்களுடைய இயல்புகள், குணாதிசயங்கள் இதெல்லாம் சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ லைக் பண்ணி பார்ப்பீங்க நிச்சயமாக. உங்களை பொறுத்தவரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றபடி வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வணக்கம். Rohini natchathiram உடைபடாத நட்சத்திரம். நான்கு பாதங்களும் ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும் ரிஷப ராசியில் அமைகின்றன. சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அறிவு ஜீவிகள் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தான் எல்லாம் தெரியும், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உண்மையிலேயே அறிவு ஜீவிகள் தான். சில பேர் படிச்சுட்டு பெரிய ஆஃபீஸராக இருப்பாங்க, சில பேர் படிக்காதவர்களாக பாமரனாக இருந்தாலும் அவங்க சொல்கிறது சூப்பராக இருக்கும். படித்தவங்களே இவங்க ஆளுமைப்படுத்துவாங்க, வேலை வாங்குவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இவங்க கேப்பபிள் பர்சன், மோர் கேப்பபிள் அப்படின்னு சொல்லணும். இவங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரனுடைய வீடு, சுக்கிரன் ப்ளஸ் சந்திரனுடைய ஆதிக்கம். இவர்கள் மிகவும் நளினமானவர்கள். தன்னை எப்பொழுதும் நல்லா காட்டிப்பாங்க, அதாவது நல்லா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் கூட அவன் மடிப்பு கலையக்கூடாது, அழுக்கு படக்கூடாது, சென்ட்டு, ஸ்னோ இது போல் வாசனை திரவியங்கள் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணக்கூடியவர்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசை சந்திர தசை. அது மொத்தம் டியூரேஷன் பத்து வருஷம் இருந்த போதிலும் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலு பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னா குறை இதுவாகும். ஏன் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கே பத்து வருஷம் வராதுங்க. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதமாவது குறைச்சலாக தான் வரும். அது இந்த அது அந்த டிகிரி வைஸ் அது பயணம் செய்யக்கூடிய நிலையை வச்சு நம்ம சொல்ல இது பண்ணக்கூடியது. மிருகம் ரோகிணிக்கு மிருகம் ஆண் நாகம், மரம் நாவல் மரம், ரஜ்ஜு கழுத்து ரஜ்ஜு, நாடி சமான ராஜி நாடி, கணம் மனுஷ கணம், மலர் அல்லி மலர். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஓ வ வி உ இந்த எழுத்தில் பேர் வைக்கலாங்க. பட்சி வந்து ஆந்தை தான் பட்சி பெரு. அதாவது இவங்களை பொறுத்த வரலையும் கிருஷ்ண பகவானுடைய நட்சத்திரம் தான். கிருஷ்ண பகவான் பிறந்த நட்சத்திரமே ரோகிணி தான். இந்த கிருஷ்ணருடைய பிறந்த நட்சத்திரம் ரோகிணியாக இருக்கிறதால நீங்கள் கிருஷ்ண பகவானை எவ்வளோக்கு எவ்வளோ வழிபாடு பண்ணுறீங்க, கும்பிட்றீங்க, மானசீகமாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய பிளெஸ்ஸிங் நூறு சதவிகிதம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எதையுமே பிரம்மாண்டமாக திங்க் பண்ணக்கூடியவர்கள், பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர்கள். எதையும் சாதாரண சிம்பிளாலாம் அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி ஒரு நிலை. ஆனால் நான் எனது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவர்கள், தலைகணம் உடையவர்கள் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏங்க, அறிவு இருக்கிற இடத்துல ஆணவம் இருக்கத்தாங்க செய்யும். பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும் கண்டிப்பாக. அதே நேரத்தில் பொறுமையை இவங்கக்கிட்ட பொறுமையை பற்றி இவங்ககிட்ட தாங்க கற்றுக்கணும். ஆனால் இவங்க தனிப்பட்ட முறையில் பொறுமை கம்மி. ஏதாவது ஒரு பிரச்சனையில் இவங்க போய் தலையிடுறாங்க அப்படின்னா இவங்க அதை சூப்பராக இருந்து அந்த பிரச்சனையை சரி பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் அவங்களுடைய என்ன திங்க் பண்ணுறாங்க, என்ன லட்சியத்தை அடையணும்னு யோசனை பண்ணுறாங்க அப்படின்னா அது எப்பேற்பட்டாவது அதை சாதித்து அந்த லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு நிலை இருக்கும். பேச்சில் ஒருவித நளினம் இருக்கும், கவர்ச்சி இருக்கும், நிதானமும் இருக்கும். அதே நேரத்தில் சந்தேக குணம் உடையவர்கள் யாரையும் எளிதில் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். ஆனால் நம்பிட்டால் உயிரை கொடுப்பாங்க. இனிமையாக எந்த அளவு பேசுகிறார்களோ அந்த அளவு கோபம் வந்தால் பாம்பு கொட்டுற மாதிரி கொட்டிடுவாங்க, நாகம் சென்ற மாதிரி சீண்டிடுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி உள் உணர்வு இவர்களுக்கு ரொம்ப அதிகம் அதிகம். ரிஷபம் வந்து நில தத்துவமாக இருக்கிறதால பேராசை கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்தவரையிலையும் ஷேர் மார்க்கெட் உள்ளவே இவங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லணும். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். இந்த ரோகிணிக்கு பூரட்டாதி ஆகாது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசை நடத்தினால் அவ்வளோதான், போயே போயிருந்து சுத்தமாக அந்த அது எத்தனை வருஷமோ அந்த அத்தனை வருஷமும் உங்கள் பாடு நாய்படாத பாடு தான். அதே நேரத்தில் கோச்சார ரீதியாக இப்போது ராகு கேதுக்கள், குரு பகவான், சனி பகவான் இந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணம் பயணிக்கும் பொழுது இந்த ரோகிணியில் உங்களுக்கு இப்போ பிரச்சனை, ரோகிணி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பிரச்சனை வரும். ஏன்? பூரட்டாதியில் தான் இப்போ குருவே பயணம் பண்ணுறார். குரு இந்த நட்சத்திரத்துக்கு நல்லவர் அல்ல, இந்த ராசிக்கு நல்லவர் என்று அல்ல என்று சொன்னாலும் கூட நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நேரமாக அந்த அந்த நட்சத்திரம் பூரட்டாதியில் எந்த கிரகம் சஞ்சர சஞ்சாரம் செஞ்சாலும் கோச்சார ரீதியாக அந்த கோச்சார காலங்கள் பிரச்சனை தான். இப்போ குரு வந்து அதில் பயணம் பண்ணுறார். கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்கான ஒரு பீரியடு தான். மலர், அல்லி மலர், அதிதேவதை பிரம்மா, திருநாவலூர் சிவன் கோயில் சென்று வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஸ்ரீரங்கம் பெருமாள் அல்லி மலர் கொடுத்து வழிபாடு பண்ணுங்கள். புல்லாங்குழல் வீட்டில் ஷோரூமில் வச்சுக்கலாம். ஏன்னா இது ரோகிணி வந்து க கண்ணனுடைய இது இல்லையா, அம்சம் இல்லையா, அதான் கண்ணன் பிறந்த நட்சத்திரம் இல்லையா, அதனால் நீங்கள் வந்து புல்லாங்குழலை வந்து வீட்டில் வச்சுக்கலாம். இல்லை புல்லாங்குழல் ஊதுற மாதிரி கண்ணனை ஒரு ஃபோட்டோவாக வீட்டில் வச்சுக்கலாம். இப்படி இதெல்லாம் வைக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கிடைக்கும், ஒரு ஃப்ளரிஷ் ஆகும், வாழ்க்கை சிறப்பாக மே மேம்படையும் அப்படின்னு சொல்லலாம். பசுக்கள் வளர்ப்பு, அப்புறம் கோ பூஜை செய்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆனால் வாழைப்பழம் இவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கோவிலுக்கு சென்றாலும் முல்லை மலரை எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். தாய்ப்பாசம் அதிகம் உடையவர்கள், அதை கண்டிப்பாக பா பார்க்கலாம். நீங்கள் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாய் என்ன சொன்னாலும் இவங்க கேட்பாங்க. தாய்ப்பாசம் அளவு கடந்து எல்லாருக்கும் தாய்ப்பாசம் இருக்குதுங்க. ஆனால் இவங்களுக்கு அந்த விகிதாச்சாரம் என்பது அதிகம். அதாவது கிருஷ்ணர் வந்து சூழ்ச்சி பண்ணி தான் எதையுமே வந்து இது பண்ணார். ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் கிட்டத்தட்ட அதே இவங்க என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க, என்ன திங்க் பண்ணுறாங்க, சிந்தி சிந்திக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அதை வந்து ரொம்ப இதுவாக வச்சுப்பாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்க எந்த நேரத்தில் அவங்க பொறுமையாக இருப்பாங்க, எந்த நேரத்தில் ச எப்படி சாதிக்கணுமோ அதை சாதித்து காட்டுவாங்க. இவங்களுக்கு நிகர் இவங்க தான். குழந்தை குழந்தைங்க மீது அலாதி பாசம் உடையவர்கள். தான் குழந்தைங்க தான் இல்லை, அடுத்தவங்க குழந்தைங்க கூட இவங்க வந்து தூக்கி எடுத்து கொஞ்சுவாங்க அப்படின்னு சொல்லணும். பயணம் செல்வது, அடிக்கடி பயணம் செல்வது பிடிக்கும்.
அதே நேரத்தில் கடைசி காலங்களில் ஒரு அறுபது வயசு எழுபது வயசு ஆயிடுச்சு ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு உறவுகளை கண்டா பிடிக்காத மாதிரி ஆகிடும். உறவுகள் மீது கசப்பு ஏற்படும். யா நீ என்ன பண்ணிட்ட போயா, நீயும் யோக்கியமா போ அப்படின்னு எல்லாரையும் வெறுத்து ஒதுக்கிடுவாங்க. உறவுகளை கண்டாலே பிடிக்காது அவங்களுக்கு. கடைசி காலங்களில் மழையில் நனைவது பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ட்ரெஸ்ஸு, அதாவது ஆடை வியாபாரம், துணி, அதான் துணி வியாபாரம், ஹோட்டல் தொழில் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் சரி, நம்ம பெண்ணையும் எடுத்துப்போமே, இல்லை பையனையும் எடுத்துக்கலாம், யாராக இருந்தாலும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு கூட்டு குடும்பத்தில் இருக்காங்க, இல்லை ரெண்டு மூணு இதுவில் பிறந்திருக்காங்க, ரெண்டு மூணு பேரோட பிறந்திருக்காங்க அப்படின்னா இவங்கள கல்யாணம் ஆச்சுன்னு வைங்களேன், தனியாக வச்சுருங்க. அப்போ தான் அவங்களும் நல்லா இருப்பாங்க, அந்த குடும்பமும் நல்லாயிருக்கும். அதனால் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி, கல்யாணம் ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னா அவங்கள தனியாக கொண்டு போய் வச்சுருங்க, தனி கொடுத்தனம் வச்சுருங்க. அப்போ தான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இவங்க மு முக க வசீகரம், அழகு, கவர்ச்சி, எடுப்பான தேகம் கொண்டவர்கள். இருபத்தேழு நட்சத்திரத்தில் அதிகமாக, இந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் அதிகமாக கோபம் உடையவர்கள் இவங்களாக தான் இருப்பாங்க. மயில் இறகு வைத்து கொள்வது நல்லது. உணவில் வெண்ணெய் நெய் சேர்த்து கொள்வது நல்லது. Because கிருஷ்ணனுடைய அவனுக்கு பிடிச்ச இது இல்லையா, அதுதான். அதே நேரத்தில் இவங்க அம்மா தான் உலகம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. இவங்க அம்மா நல்லா ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. ஆனால் அப்பாவால் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். காஞ்சிபுரத்தில் பாண்டவ தூது பெருமாள் அப்படின்னு ஒன்று இருக்குது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றாக சொல்கிறார்கள். Rohini natchathiram, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் சகல சம்பத்தும் கிடைக்கும்ன்றாங்க. காளிங்க நர்த்தன பெருமாள் ஊத்துக்காடில் இருக்கான், கும்பகோணம் அருகில், அங்கே போய் வ வழிபாடு செய்யலான்றாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்து பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக வருவீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து நல்ல வலிமையுடைய ஒளி பொருந்திய நட்சத்திரம் Rohini natchathiram. திடகாத்தமாக திடகாத்திரமான நட்சத்திரம், சூப்பரான நட்சத்திரம்னே சொல்லலாம். ரோகிணி ஒரு வீட்டில் இருக்குன்னு சொன்னால் அதை ஒரு வித்தியாசமாகவே நீங்கள் ஐயோ அப்படின்ற அளவுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. அது யார் வீட்லையாவது இருந்தாலும் யாராவது ரோகிணி ஆண் பெண் இருக்கலாம், போய் பாருங்கள். அவங்களுடைய திறமையை தனி அதீத புத்திசாலிகள், ரொம்ப கெட்டிக்காரர்கள், அவங்க ஒரு வித்தியாசமானவர்கள் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் சுக்கிரன், சந்திரன் தான் உச்சம் வர்றது அங்கே இது, சுக்கிரன் வெண்மை. ஸோ வெண்மைக்கு சொந்தக்காரர்கள். வெள்ளை ஒயிட் ட்ரெஸ் இவங்க பெரும்பாலும் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவ் மாத்திரம் இல்லை, அவங்களுக்கு எல்லாமே ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒத்து வரக்கூடிய நிலை அப்படின்றாங்க. அழகும் அறிவும் கலந்தவர்கள் ரோகிணி. சகல வித்தைகளும் இவர்களுக்கு தெரியும். மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்கள். இவர்களுக்கு வெள்ளை கலர், ப்ளூ கலர் இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நமஸ்காரம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.